Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் என நாயுடு சமுதாய மக்கள் அதிரடியான கோரிக்கையை தமிழக அரசுக்கு விடுத்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் நாயுடு நலச்சங்கம் சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு நாயுடு சமுதாய நலச்சங்க தலைவர் சுப்பிரமணியன் தலைமை வகித்தார். பொதுக்குழு கூட்டத்தில் பொருளாளர் கணேசன், முத்துராஜ், நம்பிராஜன், வேணுகோபால், நாகராஜன், கோவிந்தன், ஹாரிகா, விசாகா ஸ்வீட்ஸ் கண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் அரசின் பார்வைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக வீரபாண்டி சிலைக்கு மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் என அதிரடியான கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் நெல்லையில் அமைந்துள்ள சரோஜினி பூங்காவினை சரி செய்து தர வேண்டும், இல்லையெனில் நாயுடு சமுதாயம் களமிறங்கி அதனை சரி செய்து பெயர் பலகையை வைக்கும் என எச்சரிக்கையுடன் நாயுடு சங்கத்தினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
நெல்லை மாவட்ட நாயுடு சமுதாய நலசங்க கூட்ட பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. வெகு சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு பெருதிரளாக நாயுடு சமுதாய உறவினர்கள் வந்திருந்தார்கள். கூட்டத்தில் நாயுடு சமுதாயத்துக்கு ஓபிசி, இந்த பேக்வேர்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சில நேரத்தில் கிடைக்கலன்னாங்க. அதுக்குண்டான ஏற்பாடு மாவட்ட தலைவரை சொல்லி அதையும் ஏற்பாடு பண்ணுதாங்க. திருமலை நாயக்கர் மகால், மதுரையில் உள்ள திருமலை நாயக்கர் மகால் தமிழக அரசின் சார்பில் புது பொலிவுடன் செப்பனிட புது பொலிவுடன் செயல்பட தமிழக அரசு செய்ய செய்யவிருக்கிறது என்று செய்தித்துறை சார்பாக தெரிவித்தார்கள். தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாளையங்கோட்டை பழைய பஸ் நிலையத்திற்கு எதிர்புறம் அமைந்துள்ள சரோஜினி பூங்கா என்று இரண்டு ஏக்கர் அளவில் இருந்தது. முதலில் வானொலி நிலையம் என்று அதற்கு ஒரு பாதி இடத்தை எடுத்தார்கள். பின்னர் இப்பொழுது மார்க்கெட் என்று அந்த வாட்டர் டேங்க் கட்டி அதையும் பாதி எடுத்துட்டாங்க. இப்போ சரோஜினி பூங்கா மிகவும் குறுகிய சிறிய அளவில் தான் உள்ளது. அதுவும் அந்த சரோஜினி பூங்கா என்று போர்டு இருந்தது. இப்பொழுது சமீபத்தில் அந்த போர்டையும் காணவில்லை. அதை மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடம் நாங்கள் தெரிவித்து இருக்கிறோம். உடனடியாக நான் செய்கிறேன் என்று சொன்னார். அதனால் அவர் செய்வார் என்று தெ தெரிகிறது. இல்லை என்றால் நாங்கள் மீண்டும் அவரிடம் தெரிவித்து, இல்லை நாயுடு சமுதாயத்தின் சார்பில் நாங்கள் போர்டு வைப்போம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை அருகிலே உள்ளது. வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை அருகில் யாரும் அசுத்தம் செய்யக்கூடாது, விளம்பரம் செய்யக்கூடாது என்று அரசு சார்பிலே சொன்னோம். இப்போ அரசாங்கத்தை ஆள்பவர்களே சிலர் விளம்பரம் செய்கிறார்கள். அதை கட்டபொம்மன் சிலையை செப்பனிட்டு ம மணிமண்டபம் கட்ட வேண்டும். அது மேல் கட்டபொம்மன் வந்து வெயிலையும் மழையிலையும் நிற்கிறார். ஆமாம் ஆமாம், திருநெல்வேலியில் கட்டபொம்மன். அதுக்கு மேலே ஒரு மண்டபமாக கட்டி தரேன்னு இருக்காங்க, அது கட்டிட்டோம்.